நீங்க நினைக்கிற காரியம் நடக்கணும் அப்படின்னா நீங்க ஒரே நாள்ல 3 கோவில் போய் வழிபடுங்க. அதாவது காலையில Kulithalai யில இருக்கிற கடம்பநாதரையும், மத்தியானம் ஐயர் மலையில இருக்கிற ரத்னகிரீஸ்வரரையும், சாயந்தரம் ஈங்கோய் மலையில இருக்கிற மரகதாச்சலேஸ்வரரையும் ஒரே நாள்ல வழிபட்டா, அதுவும் கார்த்திகை சோமவாரத்துல இந்த மாதிரி ஒரே நாள்ல வழிபட்டா நீங்க நினைக்கிற காரியம் கண்டிப்பா நடக்கும்னு பெரிய நம்பிக்கை இருக்குங்க. 500 படிக்கட்டுகள் இருக்கிற இந்த மலைக்கோவில் sivan ஓட தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்கள்ல இந்த கோவில் வந்து 63வது தேவார தலமாகும். புளிய மரத்தை தல விருட்சமா வச்சிருக்கிற இந்த கோவில்ல மாசி சிவராத்திரியின் போது 3 நாள் சுவாமி மீது சூரிய ஒளிக்கதிர்கள் வந்து விழுகுதுங்க. அந்த நேரத்துல வந்து லிங்கம் வந்து நிறம் மாறி காமிக்கிறது வந்து ரொம்பவே விசேஷங்க. அகஸ்தியர் sivan ஐ வழிபட வரும்போது நடைய சாத்திடுறாங்க. அசரீரியோட வழிகாட்டுதல் படி அகஸ்தியர் ஈயா மாறி கதவோட சாவி துவாரம் வழியா போய் sivan ஐ வழிபடுறாரு. அதனாலதான் இந்த மலையை engoimalai, Thiruengoimalai அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Karur மாவட்ட Kulithalai பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 6 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இந்த கோயிலை பத்தி ஃபுல்